இருந்து விட்டுப் போ. கருப்பைச் சுவர்களில் இருப்பைக் காட்டும் கருவறைச் செல்வத்திடம் கூற முடியாது. கரை கடந்த புயலால் தரையெங்கும் பொங்கும் வெள்ளத்தில் மேகச் செல்வத்திடம் கூற முடியாது. இவர் யாரை இருந்து விட்டுப் போ என்கிறார்?
ஆயிரம் பேரிருக்க என்னை தேர்ந்து வந்தாய். அல்லும் பகலுமே அகலாது உடனிருந்தாய். சிறப்புகள் பல தந்து வழியனுப்பி வைத்தாலும், சூடான நீராய் சுட்டே வைத்தாலும், ஆவி பிடித்தே மிரட்டி விரட்டினாலும் இருப்பை என்னிடம் துறக்கவே மறுத்தாய். இதயத்தின் ஆழத்தில் இடமொன்று பிடித்தாய். வாய் பொத்தி கை குவித்து வழியனுப்பி வைத்தாலும், பொருட்செலவு பல செய்து புறப்படத்தான் சொன்னாலும் பிரிய மறுத்தவனே நீயாவது இருந்து விட்டுப் போ. பழகப் பழகப் பாலும் புளிக்கும். நீயும் ஒரு நாள் விலகத்தான் வேண்டும். அதுவரை நண்பா இருந்து விட்டுப் போ. இருமல் நண்பா இருந்து விட்டுப் போ.